ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Bio three sixty Tamil நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தர போகிறேன். இது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது டாப்பர்ஸ் யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீட் எக்ஸாம்க்கான ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து எம்பிபிஎஸ் சீட் வாங்குகிற வரைக்கும் உள்ள ஒரு பயணம் வந்து ரொம்ப பெருசு. அதில் எல்லாருமே ஒரே பாதையில் தான் போக போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒவ்வொருத்தருக்குமே வந்து வேறு வேறு பாதை வந்து இருக்கும். அந்த வேறு வேறு பாதையில் நம்மளுக்கான சரியான பாதையை நம்ம வந்து சூஸ் பண்ணாதான் நம்மளால் வந்து சீட் வந்து வாங்க முடியும். ஸோ ரைட் பேத்னா என்ன, சரியான வழி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு நல்ல கோச்சிங் சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அடுத்து அது இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைன் கோர்சஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து என்னென்னு என்சிஆர்டி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைய மாடியூல்ஸ் வாங்கி என் பெஸ்ட்டு மாடியூல்ஸ்லாம் வாங்கி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்து என்ன பண்ணணும், டெஸ்ட், நிறைய டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள். அதுக்கு ஆப்ஸ் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பாருங்கள். இப்போது இந்த நாலு விஷயத்தை மட்டும் செஞ்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு எம்பிபிஎஸ் சீட் வந்து கிடச்சிரும் அப்படின்னு உங்ககிட்ட எல்லோரும் சொல்லியிருப்பாங்க. பட் அது கிடையாது. ஸோ இந்த நாளையுமே நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கே நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியணும். சரிங்களா? ஒரு பெ பேப்பர் எடுத்துக்கோங்க, ஒரு பென் எடுத்துக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு ஒரு அனாலிசிஸ் வந்து போடுறதுக்கு சொல்லித்தர போகிறேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் சரியான பாதையை சூஸ் பண்ணிடுவீங்க. அந்த அனாலிசிஸோட பேர் வந்து ஸ்வாட். ஸோ இதோட மெயினான யூஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதை நோக்கி வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கும்போது நம்ம ஆல்ரெடி நிறைய ப்ராப்ளம்ஸை வந்து சந்திச்சிட்ருப்போம். அது இல்லாமல் வேறு என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் பாசிபிளாக நம்மளுக்கு வரலாம். ஸோ இந்த ப்ராப்ளம்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஒரு தெளிவான சொல்யூஷனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட எக்ஸ்பேன்ஷன் வந்து பார்த்திங்கன்னா S strength, W weakness, O opportunities, T threats. Strength and weakness இது வந்து இன்டர்னல், அதாவது நம்மளுக்குள்ளே இருக்கிற விஷயங்களே நம்மளுக்கு நல்லதோ இல்லை பாதிப்பையோ ஏற்படுத்துறது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் த்ரெட்ஸ் எக்ஸ்டர்னல், வெளியில் இருக்க நபர்களாலேயோ இல்லை சூழ்நிலையாலேயோ நம்மளுக்கு வந்து நல்லதோ இல்லை பாதிப்போ வந்து ஏற்படுத்துறது. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரென்த்து, இதில் வந்து நான் காமனாக பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இதில் உங்களுக்கு எது நீங்கள் ஸ்ட்ரென்த்தாக இருக்கோ அதை மட்டும் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங் சப்ஜெக்ட், எது எதெல்லாம் ஸ்ட்ராங்குன்னு எழுதிக்கோங்க. டைம் மேனேஜ் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. மெயின்டைனிங் டிசிப்ளின் அப்படின்னா இன்றைக்கி உங்கள் டீச்சர் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு வான்னு சொன்னால் நாளைக்கு கர கரெக்டாக அந்த டைமில் போய் செஞ்சுருவீங்க, சப்மிட் பண்ணிடுவீங்க அப்படி அப்படி இருந்தீங்கன்னா எஸ் போட்டுக்கோங்க. அடுத்து ஸ்டேயிங் ஆக்டிவ், அதாவது உங்கள் வேலையை நீங்கள் நீங்கள் பாட்டுக்கு செஞ்சுட்டே இருப்பீங்க, யாரும் உங்களை புஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கரெக்டான டைமில் எந்திரிப்பீங்க, எல்லா விஷயமுமே நீங்கள் கரெக்டாக செய்வீங்க அப்படின்னா அதுக்கு எஸ் போட்டுக்கோங்க. அடுத்து டிஸ்ட்ராக்ஷன், மொபைல்னாலேயோ ஃப்ரெண்ட்ஸ்னாலேயோ வேறு எந்த விஷயத்துலையும் நான் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன் அப்படின்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. எஃபர்ட் ரெடினஸ் அப்படின்னா ஒரு விஷயத்தை செய்ய நான் எவ்வளோ வேணாலும் எஃபர்ட் போட்டு செஞ்சுருவேன் அப்படின்னா அந்த ஹேபிட் இருந்துச்சுன்னா எஸ் போட்டுக்கோங்க. ஒர்க் கன்சிஸ்டன்சி, இன்றைக்கி நீங்கள் டூ ஹவர்ஸ் வந்து நீட் படிக்கிறீங்க அப்படின்னா தினமும் அதே தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, அப்படியே கரெக்டாக உங்களோட அந்த ஒர்க்கில் வந்து எப்பயுமே கரெக்டாக அந்த டயத்தில் இது பண்ணிவிடுவேன் அப்படின்னா அந்த மாதிரி இருந்தீங்கனாலும் எஸ் போட்டுக்கோங்க. அடுத்து ப்ரொகாசினேஷன் உங்களுக்கு இல்லை, அதாவது நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு பண்ணாமல் இன்றைக்கான வேலையை நான் இன்றைக்கே முடிச்சிருவேன், எனக்கு அப்படி தான் இருக்குது, உங்கள் ஹேபிட்டே அதுதான்னா அதுக்கும் நீங்கள் வந்து எஸ் போட்டுக்கலாம். அடுத்து வந்து ஹெல்த் கான்ஷியஸ்னஸ். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் படிச்சுக்கிட்டே மட்டும்தான் இருப்பாங்களே தவிர ஹெல்த்தை பார்க்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இந்த டைமில் நான் படிப்பேன், இந்த டைமில் வந்து நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன், இந்த மாதிரி இவ்வளோ நான் வந்து என்னோடய ஹெல்த்துக்காக நான் இதை சாப்பிடுவேன், ஜங்க் ஃபுட்ஸ்லாம் நான் வந்து அவாய்ட் பண்ணுவேன், அந்த மாதிரி உங்களுக்கு ஹெல்த்து மேலே உங்களுக்கு நல்லா அக்கறை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எஸ் போட்டுக்கோங்க. ஸோ இந்த ஸ்ட்ரென்த்தை வந்து இதுதான் வந்து உங்களுக்கு வந்து முக்கியமான விஷயம். நான் சொன்னதில் உங்களுக்கு மேக்ஸிமம் பாயிண்ட்ஸில் எஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீக்னஸ், வீக் சப்ஜெக்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. டிஃபிகல்ட்டி இன் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னா அந்த சப்ஜெக்ட்ஸ்க்கான பேசிக் தெரியலையா, இல்லை கான்செப்ட்ஸ் புரியலையா, இல்லை கான்செப்ட் புரிஞ்சிருக்கு பட் கொஸ்டினில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றது தெரியலையா, இல்லை கொஸ்டினை ரீடே பண்ண தெரியல, புரிஞ்சுக்கவே தெரியல அப்படிங்கிறது மாதிரி இருக்கா, இல்லை இங்கிலீஷ் வேர்ட்ஸ் தான் வந்து எனக்கு சில வேர்ட்ஸுக்கு மீனிங் தெரியல. ஸோ இதில் எந்த விஷயம் இருந்தாலும் அதை வந்து தெளிவாக வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண தெரியாது, அடுத்து வந்து உங்களுக்கு வந்து டிசிப்ளினாக சொன்னதை சொன்னபடி டைமுக்கு செய்ய மாட்டீங்க அப்படின்னா அதை நோட் பண்ணிக்கோங்க. லேசி பிஹேவியராக இருக்கீங்களா அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ், மேக்ஸிமம் இது டென்த்துலேயே மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இது ஸ்டார்ட் ஆகிடும். எஸ்பெஷலி கேர்ள்ஸுக்கு அதிகமாக இருக்கும், அடுத்து பாய்ஸ்க்கு பரவாயில்லாமல் இருக்கும் ஹெல்த் இஷ்யூஸ். ஸோ இது ஏன் நான் இங்கே நோட் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் ஹெல்த் இஷ்யூஸை வந்து இக்னோர் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து இன்னும் வந்து உங்களுக்கு வந்து ஜாஸ்தி தான் ஆகும், சரிங்களா? ஸோ ரொம்ப ஜாஸ்தியாச்சு அப்படின்னா உங்களால் வந்து படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. நீங்கள் அடிக்கடி அடிக்கடி உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்கிட்டே இருக்கும், வெயிட் கெயின் ஆகும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இதை வந்து அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா அதை எழுதிக்கோங்க. அடுத்து ப்ரொலாங்டாக உங்களுக்கு ஒரு இல்னஸ் இருக்குது, அதாவது சம்டைம்ஸ் வந்து சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு சின்ன வயசுலேருந்தே மெடிசின் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் சாப்பிடும்போது தூக்கம் வரும் அதிகமாக. ஸோ அப்படியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நார்மல் ஸ்டூடெண்ட் மாதிரி உங்களால் வந்து டைமுக்கு இந்த டைம் இந்த டைம் இந்த டைம்னு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ உங்கள் டேப்லெட்டு அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டான போட்டால் தான் வந்து உங்களுக்கு வந்து சரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து ஸ்டடி டைம் டேபிளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது இருந்துச்சுன்னா அதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எஃபர்ட் போட மாட்டேன் அப்படின்னா நோட் பண்ணிடுங்க. கன்சிஸ்டன்சி, அதாவது இன்றைக்கி நான் டூ ஹவர்ஸ் உட்காருவேன், இன்னும் ஒரு ரெண்டு நாள் உட்காருவேன், அடுத்த ரெண்டு நாளைக்கு நான் உட்கார மாட்டேன் அப்படின்ற ஹேபிட் இருந்ததுன்னா அதை நோட் பண்ணிக்கோங்க.
டாஸ்க் டிலே, அதாவது தள்ளி போடுற பழக்கம் இருந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கோங்க. டிஸ்ட்ராக்ஷன்ஸ், நீங்கள் எதனால டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சே ஆகணும், மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹெல்த் கான்ஷியஸ்னஸ் சுத்தமாக இல்லை அப்படின்னா அதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஜங்க் ஃபுட் சாப்பிட்டுட்டே இருக்கிறது, அதிகமாக டீ காஃபீஸ் குடிச்சிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி இருந்துச்சுனாலும் நோட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தை பார்த்துக்கல அப்படின்னா டாக்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மளே பேஷண்ட் ஆகிடலாம். அடுத்து வந்து செல்ஃப் டவுட், அதாவது டீமோட்டிவேட் ஆகிறது, கான்ஃபிடென்ட் இல்லாமல் இருக்கிறது. இது எஸ்பெஷலி ரிப்பீட்டர்ஸ்க்கு வந்து நிறையா வரும். ஏன்னா ஒன் இயர் தான் இருக்குது, அதுக்குள்ளே படிச்சாகணுமே அப்படிங்கிறது போது மார்க் கம்மியாயிட்டோன்னே பயம்லாம் வரும். அப்படியெல்லாம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீக்னஸ் எல்லாமே நோட் பண்ணி நீங்கள் வந்து அதை ஸ்ட்ரென்த்தனாக மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான செவன்ட்டி பர்சன்ட் வந்து ப்ராப்ளம்ஸ் வந்து சரியாயிடும். நெக்ஸ்ட்டு வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ். இது வந்து நான் காமனாக போட்டிருக்கேன். ஏன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து அவைலபிளாக இருக்காது. உங்களுக்கு என்ன அவைலபிளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. வேறு என்னென்ன தேவையோ அதை வந்து இதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி உங்கள் நியர்பை என்னென்ன இருக்கோ அதை செ செலக்ட் பண்ணி சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இன்டகிரேட்டட் நீட் ப்ரோக்ராம். உங்கள் ஸ்கூல்லையே வந்து நீட்டுக்குன்னு சொல்லிட்டு தனி கிளாஸஸ் இருக்கும், டெஸ்ட் ஸ்கெடியூல் இருக்கும், டீச்சர்ஸ் இருப்பாங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து இதுதான் எனக்கு தெரிஞ்சு நல்ல பெஸ்ட்டாக இருக்கும், டைம் சேவிங்காகவும் இருக்கும். அடுத்து வந்து ஸ்கூல் டீச்சிங் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டியூஷன்ஸ், இல்லை கோச்சிங் சென்டராக இருக்கலாம், இல்லை ஆன்லைனில் மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படின்னா அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து யூடியூப் லெக்சர்ஸ், அது அடுத்து சில கோச்சிங் சென்டர்ஸில் வந்து ஸ்காலர்ஷிப் டெஸ்ட்ஸ் வைப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் ஹை ஸ்கோர் பண்ணிங்க எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீயாகவே உங்களுக்கு கோச்சிங் கிடைக்கலாம், இல்லைனா மினிமல் அமௌண்ட்டில் வந்து உங்களுக்கு கோச்சிங் கிடைக்கலாம். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து சில ஸ்டேட் கவர்மெண்ட்ஸில் வந்து ஃப்ரீ கோச்சிங் இருக்கும், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணால் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பெஸ்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கேட்டு நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இல்லை குரூப் ஸ்டடி அந்த மாதிரி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து டெஸ்ட் ஆப்ஸ், ஃப்ரீ டெஸ்ட் ஆப்பும் இருக்குது, பெய்டும் இருக்குது. அதில் உங்களுக்கு எது அஃபோர்டபுள், உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதை வந்து நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து நீங்கள் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கோர் வந்து ஜாஸ்தியாகும். நெக்ஸ்ட்டு வந்து த்ரெட்ஸ். செவன்ட்டி பர்சன்ட் வீக்னஸ்னால உங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னா மிச்சம் வந்து ரிமைனிங் வந்து தேர்ட்டி பர்சன்ட் வந்து இந்த த்ரெட்ஸ்னால தான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமே வந்து இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபேமிலி சுச்சுவேஷன், அதாவது எல்லா விஷயமுமே எல்லா ஃபேமிலிக்குமே வந்து அஃபோர்டபுளாக வந்து கிடச்சிடாது. ஸோ உங்கள் ஃபேமிலி எப்படி அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாப்புல வந்து கோச்சிங் சென்டரோ இல்லை ஒரு புக்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷனுக்கு ஏற்றாப்புல வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து போர்டையும் வந்து நீட் எக்ஸாம் அந்த இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணி போகிறது. அதாவது மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து அது சரியாக படிக்க முடியாமல் போவாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டோட சிலபஸ்மே வந்து பார்த்திங்க அப்படின்னா பேரலாக வந்து போகாது. ஸோ ஸ்கூலில் வந்து என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல் ஸ்கூல் சிலபஸ் தான் வந்து மெயினாக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டயத்தில் வந்து நீங்கள் நீட்டுக்கு வந்து கான்சென்ட்ரேட் வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பேரண்ட்ஸோட ஸ்ட்ரிக்ட்னஸ். சில பேர் வீட்டில் மொபைல்ஸ் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இன்னும் இருக்குது. அதே மாதிரி விளையாட போக மாட்டாங்க, ஈஸியாக வந்து எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இதுக்கு நான் சொல்யூஷனாக உங்களுக்கு என்ன சொல்வேன் அப்படின்னா, ஏன் பேரண்ட்ஸ் உங்ககிட்ட அப்படி இருக்காங்க அப்படின்னா உங்கள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அதை தான் வந்து நீங்கள் உருவாக்கணும். இப்போ மொபைல் தரமாட்டேன்றாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை வச்சுட்டு தேவையில்லாமல் யூஸ் பண்ணிகிட்ருப்பீங்க, விளையாண்டுட்ருப்பீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இல்லை படிக்கிறதுக்கு தான் நான் கேட்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வா மொபைல் கேட்டிங்க அப்படின்னா அதை படிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அப்படி நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் உங்களுக்கான விஷயங்களை வந்து நீங்கள் கேட்டு வாங்கிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நெகட்டிவ் பீப்புள். ஸோ உங்களை சுற்றி ஈவன் உங்கள் ஃபேமிலியில் வந்து உங்கள் ஃபேமிலியில் வந்து பேரண்ட்ஸ் சண்டை போடுறவங்களா இருக்கலாம், இல்லை சிப்ளிங்ஸாக இருக்கலாம், இல்லைனா வந்து உங்கள் ரிலேட்டிவ்ஸ், கசின்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம். ஸோ உங்களை டீமோட்டிவேட் பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இல்லை வீட்டில் தங்குறதா இல்லை ஹாஸ்டலில் எதுவும் சேர்ந்துக்கிறதா அப்படிங்கிறது முடிவெடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அடுத்து வந்து ஹாஸ்டல் லைஃப். ஸோ ஹாஸ்டல் அப்படின்னு நீங்கள் ஸ்டே பண்ணிட்டீங்க அப்படின்னா அங்கேயும் சில ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வரும் உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து என்னென்னா மெயினாக வந்து ஃபுட்டு ஃபுட்டு பிரச்சனையாகும். ஃபுட்டு சரியாக இல்லை அப்படின்னா ஹெல்த்து வந்து பாதிக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் ஹாஸ்டல் சூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் அதில் அதை பார்த்துக்கோங்க. இல்லை வீட்டிலேருந்து போகிறதா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அங்கே வந்து பியர் ப்ரெஷரும் வந்து இருக்கும், உங்களை படிக்க விட மாட்டாங்க. அதே மாதிரி சரி உங்க நீங்கள் வந்து ஒரு நைட் டைம் ஆல், அதாவது நைட் டைம் படிக்கிற மாதிரியான ஸ்டூடெண்ட்டாக இருப்பீங்க. பட் வந்து ஏர்லி மார்னிங் தான் அவங்க வந்து உங்களை எழுப்பி விடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட இருக்கலாம். பட் அது வந்து உங்களை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் என்ன என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து school distance and transportation. So உங்கள் ஸ்கூல் உங்கள் வீட்டிலேருந்து ஸ்கூலுக்கு வந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது, ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது அப்படின்னா அது ஓகே. ஸோ இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஸ்கூல் டிஸ்டன்ஸ் அந்த டைமில் வந்து உங்களுக்கு லாங் ஜேர்னியாக இருந்துச்சு, ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணி தான் நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து ஏதாவது அந்த டைமில் படிக்கலாம், சரிங்களா? இன்னும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அப்படிங்கிறது நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னுமுமே வந்து நம்ம ஊரில் வில்லேஜஸ் சைட்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பஸ் எல்லாம் வந்து ரஷ்ஷாக தான் இருக்கும். அதுலேயும் ஏறி தான் வருவாங்க, லாங் ட்ராவல் பண்ணி தான் வருவாங்க. அந்த டைம்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களால படிக்கவே முடியாது. ஸோ அந்த டைம் எல்லாமே நீங்கள் ஸ்கிப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். So test sorry time schedule நீங்கள் படிக்கிறதுக்கு போடும்போது அதையும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணி ஆகணும். அடுத்து வந்து பார்ஷியல் ட்ராப்பர்ஸ். ஸோ இவங்களுக்கு மெயினான ப்ராப்ளமே வந்து அவங்க எடுத்திருக்க கோர்ஸும் எப்படி இந்த நீட் ப்ரிப்ரேஷனும் எப்படி வந்து மேனேஜ் பண்ணி போகிறது அப்படிங்கிறது தான். நெக்ஸ்ட்டு வந்து இப்போது நீங்கள் வந்து நீட் உங்களுக்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்திருக்க கோர்ஸை வந்து நீங்கள் விட்டுட்டு வரணும். ஸோ அப்படி விடும்போது நீங்கள் ஒரு சீட்டை வேஸ்ட் பண்ணிட்டீங்க, அதுக்கான மணி வந்து பே பண்ணணும். அது வந்து நீங்கள் எந்த கோர்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது, இப்போ ஒரு ஹை ப்ரைஸ் உள்ள ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அத்தனை லட்சத்தையும் கட்டிட்டு தான் நீங்கள் வெளியில் வரணும். ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துட்டு பார்ஷியல் ட்ராப்பராக இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் ஒப்பீனியன்ஸ். நீங்கள் வந்து டுவெல்த் எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கோர்ஸில் சேரு அந்த கோர்ஸில் சேருன்னு கண்டிப்பாக வீட்டில் வந்து கம்பல் பண்ணுவாங்க. இல்லை உங்களுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செகண்ட் ஆப்ஷன், ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இருக்கலாம். ஸோ இதில் வரலன்னா நம்ம வேறு எதில் போகலாம் அப்படின்றது உங்களுக்கே இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த இந்த கோர்ஸ்க்கெலாம் நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணுங்க, சரிங்களா? ஸோ உங்களை உங்களை பற்றி உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாத், உங்களோட பாதையில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது, என்னென்னலாம் வரலாம் அப்படிங்கிறத ஒரு ஈகிள் ஐ வியூ, அதாவது ஒரு கழுகு பார்வை மாதிரி உங்களுக்கே தெரியும். ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ராப்ளம் வந்து ஈஸியாக வந்து நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை எங்கெங்கே எந்தெந்த டாப்பிக்கில் வருதோ அதுக்கு கீழே வந்து ஆட் பண்ணி அதுக்கான சொல்யூஷனையும் வந்து நீங்கள் இப்போயே வந்து ஓரளவு கெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேத் வந்து கொஞ்சம் வந்து ஸ்மூத்தாக வந்து போகும். So all the best. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, வேறு ஏதாவது பற்றி வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Bio three sixty Tamil க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.